South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பூவுலகின் நண்பர்கள் அமைப்பிலிருந்து திரு லோகேஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மியான்மரில் நடந்த நிலநடுக்கம், அது தாய்லாந்து, சீனா வரைக்குமே அந்த அதிர்வுகள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மியான்மர்ல இப்போ ராணுவ ஆட்சி நடக்கிறதுனால எவ்வளவு பாதிப்புகள், எவ்வளவு பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்றத தகவல்கள் இன்னும் முழுமையா வெளியே வரல. இப்போ வரைக்குமே 2000க்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்திருப்பதாக தெரிய வருது. அதிபயங்கரமான ஒரு 8 அணுகுண்டுகளுக்கு நிகரான ஒரு நிலநடுக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க? மக்கள் எப்படி பார்க்கணும் அதை?
நிலநடுக்கம் அப்படின்னு பொதுவா நம்ம பேசணும் அப்படின்னா, நம்ம நிலத்துக்கு மேல நாடுகளா, கண்டங்களா, மாநிலம் அப்படின்னு பிரிச்சு வச்சிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம பூமிக்கு அடியிலும் பார்த்தோம்னா அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை வந்து கண்டத்தட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கான்டினென்டல் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த கான்டினென்டல் பிளேட்ஸ் வந்து பெருசு சின்னது அப்படின்ட்டு இதுலேயே மிகப்பெரிய கான்டினென்டல் பிளேட்டா வந்து ஐரோப்பிய கண்டத்தட்டு வந்து இருக்கு. ஸோ இந்திய கண்டத்தட்டு சைஸ்ல அதை விட சின்னது. ஸோ இந்த கண்டத்தட்டுகள் வந்து எப்பவுமே ஸ்டேபிளா இருக்காது. ஒன்னோட ஒன்று வந்து மோதிக்கிட்டே இருக்கும், நகர்ந்துக்கிட்டு இருக்கும், இல்லை விலகிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸ் வந்து பூமிக்கு ஆழத்துல அடியில் ஒரு பல நூறு கிலோமீட்டர் ஆழத்துல எப்போ பார்த்தாலும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதோடைய நிகழ்வாக தான் வந்து நமக்கு நிலநடுக்கங்கள் வந்து ஏற்படும். நிலநடுக்கங்கள் எங்கெங்கெல்லாம் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கண்டத்தட்டுகள் எங்கெங்கெல்லாம் சேருதோ, அதாவது கண்டத்தட்டு இரண்டு கண்டத்தட்டுகள் எங்கெங்கெல்லாம் மோதிக்கொள்ளுதோ, இல்லை அந்த பவுண்டரிஸ்ல தான் வந்து பார்த்தோம்னா நமக்கு அதிகமான நிலநடுக்கங்கள் ஏற்படக்கூடும். உதாரணத்துக்கு நம்ம இந்திய நிலப்பரப்பு எடுத்துப்போம். இந்தியாவை பொறுத்தவரை அதிகமான ஃப்ரீக்வெண்ட்டாக அதே மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் எங்கே ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா இமயமலை தொடர்களை தான். ஸோ நம்ம இமயமலை தொடர் இமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இமயமலை தொடர் முழுக்கவே பார்த்துக்கிட்டோம்னா ஆப்கானிஸ்தான்ல இருந்து கிட்டத்தட்ட மியான்மர் வரை பார்த்துக்கிட்டோம். ஃபுல்லாக அது வந்து நிலநடுக்கங்கள் ஏற்படக்கூடிய பகுதியாக தான் இருக்கு. ஏன்னா இந்திய கண்டத்தட்டு ஐரோப்பா கண்டத்தட்டு மோதக்கூடிய இடம் வந்து அது அந்த பவுண்டரி தான். ஸோ அதோடைய விளைவாக தான் நமக்கு இந்திய கண்டத்தட்டு ஐரோப்பிய கண்டத்தட்டோட மோதனுடைய விளைவாக தான் நமக்கு இமயமலை அப்படிங்கிறதே உருவாச்சு. ஸோ அது வந்து ஒரு ஹாட்ஸ்பாட்டான ஒரு ஏரியா, ஒரு பவுண்டரி அது ஆக்சுவலாக பார்த்தோம்னா. ஸோ அதனால நமக்கு அங்கே அதிகப்படியான அதிர்வுகள், ஒரு கண்டத்தட்டு வந்து மோதும் போது அதிர்வுகள் அப்படிங்கிறது இயல்பாக நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
அதோடைய வெளிப்பாடாக தான் நமக்கு நிலநடுக்கங்கள் அப்படிங்கிறது உருவாகிட்டே இருக்கும்.
ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா நம்மளோட நேஷனல் சிஸ்மாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அவங்க வெப்சைட்ல போய் பார்த்தோம் அப்படின்னா டெய்லியும் வந்து நிலநடுக்கம் வந்து பதிந்துகிட்டே தான் இருக்கும். அதோடைய அளவு அப்படிங்கிறது ரிக்டர்ல ரொம்ப கம்மியா இருக்கும். இப்போ மியான்மார்ல 7.7 அளவான அளவு நிலநடுக்கம் வந்து பதிந்தது இல்லையா? ஸோ அங்கே நம்ம டெய்லியும் அந்த வெப்சைட்ல போய் பார்த்தோம்னா 4க்கும் குறைவான ரிக்டர் அளவில் பதிஞ்சுக்கிட்டு இருக்கும். அடுத்தபடியே நம்ம ஜப்பான் சொல்லலாம். ஜப்பான் நாடு அப்படிங்கிறது ஒரு 2-3 கண்டத்தட்டு சேரக்கூடிய இடத்துல ஜப்பான் நாடு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால அங்கேயும் நமக்கு அதிகப்படியான சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் வரலாற்றுல ஏற்பட்டதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அமெரிக்காவுடைய இந்த சான் ஆண்ட்ரியாஸ் மலைத்தொடர் ஒன்று. ஸோ அந்த மலைத்தொடரும் வந்து பார்த்தோம்னா அமெரிக்க கண்டத்தட்டும் பசிபிக் கண்டத்தட்டும் சேரக்கூடிய இடத்துல அந்த மலைத்தொடர் அப்படின்னு அமைஞ்சிருக்கு. அங்கேயும் அதிகப்படியான நிலநடுக்கங்கள் ஏற்படுது. இந்த மாதிரியான ஒரு இடம் தான் வந்து மியான்மர். ஸோ இந்த கண்டத்தட்டுகள், இந்த நிலநடுக்கங்கள் வந்து ரெண்டு கண்டத்தட்டுகள் மோதும் போது ஒரு பிளவு மாதிரி ஏற்படும். ஒரு பிளவு பகுதியாக அது வந்து உருவாகும்.
ஓகே.
அது வந்து ஃபால்ட் ஜோன் அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஜியாலஜிக்கலா அது வந்து ஃபால்ட் ஜோன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த ஃபால்ட் ஜோன்ல தான் வந்து நிலநடுக்கங்கள் நமக்கு அதிகப்படியா ஏற்படுது.
ஓகே.
இப்போ மியான்மர் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு பார்த்துங்களேன், மியான்மர் அப்படிங்கிறது அப்படிப்பட்ட ஒரு ஃபால்ட் ஜோன்ல தான் வந்து அமைஞ்சிருக்கு. ஜப்பான் எப்படி ஒரு 2-3 கண்டத்தட்டுகள் சேரக்கூடிய ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கோ, எப்படி இமயமலை வந்து இந்திய கண்டத்தட்டும் ஐரோப்பிய கண்டத்தட்டும் சேரக்கூடிய இடங்கள்ல இமயமலை வந்து அமைஞ்சிருக்கோ, அதே மாதிரி இந்த மியான்மர் நாடும் வந்து அப்படியான ஒரு அப்படியான ஒரு பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மியான்மருக்கு அடியில வந்து பார்த்தோம்னா சகாயிங் ஃபால்ட் அப்படின்றது, சகாயிங் ஃபால்ட் ஜோன் ஒரு பிளவு பகுதி. அந்த பிளவு பகுதி பேரு சகாயிங். கிட்டத்தட்ட இது வந்து 1200 கிலோமீட்டர் நீண்டு இருக்கக்கூடியது. வடக்குல இமயமலையிலிருந்து தெற்குல பே ஆஃப் பெங்கால் வர ஒரு ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டா மாதிரி ஒரு கிராக் விழுந்திருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பிளவு பகுதி இருக்கு. அந்த பிளவு பகுதி தான் பர்மா நாடு, மியான்மர் நாடே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால இங்க வந்து பார்த்தோம்னா நமக்கு அதிகப்படியான நிலநடுக்கங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. இது நம்ம இதுக்கு முன்னாடி மியான்மர்ல எப்பப்பெல்லாம் நிலநடுக்கங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு பார்த்தோம்னா, கடந்த ஒரு 100-120 ஆண்டுகள்ல வந்து பார்த்தோம்னா 15க்கும் மேற்பட்ட தடவை ரிக்டர் அளவு 6க்கு அதிகமா இந்த பகுதியில மட்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டு, ரிக்டர் 6க்கு அதிகமா ஒரே பகுதியில அதிக அளவுல கிட்டத்தட்ட ஒரு 14, 15 தடவை வந்து இது 16வது தடவைன்னு நினைக்கிறேன்.
Okay.
இந்த மாதிரியான அதிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்படும்.
இப்போ இதுல ஒரு ஒரு புரிதல் இருக்குல்ல, அதாவது பூமிக்கு 100 கிலோமீட்டர் காலத்துல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வின் அடிப்படையில இது நடக்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஸோ
இப்போ செயற்கை காரணங்களா சில பேர் சொல்லுவாங்களே, இப்போ வந்து பில்டிங் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் நிறைய உருவாயிடுச்சு, பில்டிங் நிறைய உருவாயிடுச்சு, அதனுடைய காரணமாகத்தான் வந்து நிலநடுக்கங்கள் உருவாகுதுன்ற சில காரணங்களும் சொல்லப்படுதுல, அது எப்படி எடுத்துக்கிறீங்க நீங்க?
இல்ல, நிலநடுக்கம் அப்படிங்கிறது வந்து இயற்கையா உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் 99.99% இருக்கு.
Okay okay
மீதி ஆமா மனித செயற்பாடுகள் அப்படி பார்த்தோம்னா நல்லா டீப் டனலிங், பெரிய பெரிய மைனிங் ஆக்டிவிட்டிஸ், அங்க வந்து பெரிய எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் யூஸ் பண்ணும்போது அது மைனர் அளவுல அதிர்வுகளை ஏற்படுத்துமே தவிர ரிக்டர் 7.7 அளவுக்கான நிலநடுக்கங்கள் வந்து கண்டிப்பா ஏற்படுத்தவே படுத்தாது. இதுவரை அந்த வர நடந்ததே கிடையாது. ரிக்டர் 7.7 அளவு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவான ஒரு நிலநடுக்கம். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க புவியியல் அமைப்பு தான் காரணமா இருக்கு. ஸோ புவியியல் அமைப்பு, ஸோ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பிளவு பகுதியில மியான்மார் நாடு அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு.
okay
ஸோ அங்க வந்து நிலம் நம்ம நிலத்துக்கு மேல நம்ம நம்ம வீட்டுக்கு வீட்லயோ இல்லை வீட்டுக்கு வெளியில வந்து நிற்கும் போது நிலம் ஸ்டேபிளா இருக்கிறதா நம்ம உணர்றோம். ஆனா உண்மையா வந்து நிலம் வந்து ஏதோ குறிப்பிட்ட ஒரு மினிமம் அளவுல வந்து நிலம் அப்படிங்கிறது நகர்ந்துகிட்டே தான் இருக்கு. இன்னும் நான் சொன்ன இந்த மாதிரியான ரெண்டு கண்டத்தட்டுகள் இருக்கும் அந்த பவுண்டரிஸ்ல வந்து பார்த்தோம்னா இந்த நகர்வுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதோட விளைவுகள் வந்து பெரிய அளவுல இருக்கும். ஸோ அதோட விளைவு அந்த ஒரு பெரிய ஒரு அதிர்வுகள் ஏற்படுது.
okay
அந்த அதிர்வுகள் வந்து நிலத்துல வந்து தெரியும் போது நமக்கு நிலநடுக்கங்களா உணரப்படும். ஸோ இன்னும் மியான்மார்ல இன்னும் ரொம்ப ஏன் இவ்வளோ பெரிய நிலநடுக்கம் அங்க ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னொரு ரீசன் வந்து நிலம் ரெண்டு கண்டத்தட்டுகள் வந்து ஒன்னோட ஒண்ணு மோதும், அப்படின்னா ஒண்ணுல இருந்து ஒண்ணு விலகும். மூணாவது வந்து பார்த்தோம்னா பக்கவாட்டுல நகரும், சைட்ல வந்து நகரும். இப்படி சைட்ல நகரும் போது அங்க நிலநடுக்கங்கள் வந்து ஷாலோ எர்த்குவேக்கா உருவாகும். அதாவது ஆழம் குறைந்த இடத்துல நிலநடுக்கம் வந்து உருவாகும். அதே மாதிரி அது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும். இப்போ ஒரு ஆழம் குறைந்த ஒரு இடத்துல நிலநடுக்கம், சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்படும் போது அந்த அதிர்வுகள் வந்து பூமியில அடையும் போது அது ரொம்ப பெரிய வெலாசிட்டி அதிகமாக கொண்ட அதிர்வுகள் பூமியில வந்து ஹிட் பண்ணும். அப்ப நமக்கு வந்து அதோடைய தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும்.
okay
ஸோ இதோட இம்பாக்ட் இன்னும் அதிகமா எப்ப நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ மியான்மர்ல ரொம்ப அதிகமான மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் அதிகமான பில்டிங்ஸு, ரோட்ஸு, இந்த மாதிரி பிரிட்ஜஸ்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலநடுக்கம் வந்து ஏற்படும் போது அதோடைய இம்பேக்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ரிஸ்க் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுதான் நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ அங்கே ஏற்பட்ட நிலநடுக்கம் தாய்லாந்தில் வர உணரப்பட்டு தாய்லாந்துலேயும் சில கட்டிடங்கள் வந்து இடிஞ்சிருக்கு. நமக்கு இங்கே நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அங்கே கூட மணிப்பூர்ல கூட சில அதிர்வுகள் உணரப்பட்டதா தகவல்.
ஓகே. இப்போ நீங்க புவியியல் சார்ந்து அறிவியல் சார்ந்து கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. இப்போ ஆனா இப்போ ஜோதிடர்கள்னு சில பேர் நபர்கள்லாம் வந்து பேட்டி கொடுக்கறத பார்க்க முடியுது. அதுல இந்த டிசாஸ்டர்லாம் வந்து சனி பெயர்ச்சியினுடைய விளைவு, சனி பெயர்ச்சி நடக்குது பாத்தீங்களா, இது வந்து மியான்மர்ல இப்ப நடக்க ஆரம்பிச்சிருச்சு, இந்த வருஷம் ஃபுல்லா இப்படிதான் இருக்க போகுது அப்படின்ற ஒரு அச்சத்தை இல்ல jyothidam சார்ந்து ஒரு ஒரு எண்ண ஓட்டத்தை மக்கள்கிட்ட விதைக்கிறாங்க இல்லையா, அதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு அறிவியல் சார்ந்த பார்வையை நீங்க எப்படி அதை?
சனி பெயர்ச்சி இன்னைக்கு தான் ஏற்பட போகுது, இந்த தேதியில ஏற்பட போகுது அப்படின்ட்டு அவங்க கண்டிப்பா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியாவது கணிச்சு வச்சிருப்பாங்க. பஞ்சாங்கம்லாம் அப்படிதான் கணிச்சு வச்சிருப்பாங்க இல்லையா? அப்பயே சொல்ல வேண்டியது தானே, இந்த இடத்துலதான் நிலநடுக்கம் ஏற்பட போகுது, இல்லை ஒரு நிலநடுக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே வந்தா கூட சனி பெயர்ச்சி இங்க தமிழ்நாட்டு மக்கள் தானே பார்க்குறாங்க, இல்லை இந்திய மக்கள் தானே இந்த சனி பெயர்ச்சியை வந்து கொண்டாடுறாங்க, இது பண்றாங்க, பெருசா ஏத்துக்கிறாங்க அப்படின்னா அது இந்தியால ஏற்படாம எதுக்கு சம்மந்தமே இல்லாம மியான்மர்ல நிலநடுக்கம் ஏற்படுது? இதுக்கும் அதுக்கும் இங்க ஏற்பட்ட நிலநடுக்கத்தை அவங்களுடைய வியாபாரத்துக்காக இல்லை அவங்களுடைய தேவைகளுக்காக அது பயன்படுத்திக்கிறாங்க. நிலநடுக்கம் அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அறிவியலை வச்சு நம்மளால கணிக்கவே முடியாது. அறிவியலாலே வச்சு கணிக்க முடியாது. அப்படிங்கும்போது இவங்க வந்து பஞ்சாங்கத்தை வச்சு எப்படி அதை கணிக்க முடியும்? ரெண்டாவது, நிலநடுக்கம் அப்படிங்கிறது ரெண்டு கண்டத்தட்டுகள் மோதலுடைய விளைவாக ஏற்படக்கூடியது. ஸோ அங்கே அது எவ்வளவு வேகத்துல அது அங்கே மோதுது, எவ்வளவு வேவ்ஸ், ஐ மீன் எவ்வளவு ஷாக்ஸ் அது வந்து பூமியில வந்து அது இது பண்ண போகுது அப்படின்ட்டு நம்மளால கணிக்கவே முடியாது. நிலநடுக்கம் வந்து பூமியில மோதினதுக்கு அப்புறம் தான் அது எவ்வளவு அளவுல பூமியில வந்து மோதி இருக்கு, எந்த இடத்துல மோதி இருக்கு அப்படின்றத நம்மளால கணிக்க முடியும். ஸோ சனி பெயர்ச்சினாலதான் நிலநடுக்கம் வந்து ஏற்பட போகுது, ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது சுத்தமான ஒரு மூட நம்பிக்கை சார்ந்த விஷயம். ரெண்டாவது, அடுத்தது இப்ப அவங்க வந்ததுக்கு அப்புறம் சொல்லிட்டாங்க, அடுத்தது அவங்களால எங்க வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்ல மாட்டாங்க, சொல்ல முடியாது அவங்களால. ஏன்னா அது யாருக்குமே அது தெரியாது.
இப்போ இந்தியா போன்ற நாடுகள்ல நிலநடுக்கம் அப்படின்றத நம்ம எப்படி எடுத்துக்கணும்? நீங்க ஒரு சொன்னீங்களே, ஒரு கிராபிக் சொன்னீங்க, இந்த ரீஜியன்ல தான் வந்து நிலநடுக்கங்கள் அதிகமான வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு. இப்போ இந்தியா போன்ற நாடுகளுக்கு நம்ம எப்படி அதை பார்க்கணும்?
இந்தியா வந்து பார்த்தோம்னா மொத்தம் நிலநடுக்கம் அடிப்படையில ஒரு 5 மண்டலமா பூமி முழுக்க உலகம் முழுக்கவே நாடு பகுதிகள் வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க 5 மண்டலங்களா. இத முதல் மண்டலம் வந்து சுத்தமா நிலநடுக்கம் ஏற்படாத பகுதியா இருக்கும். Zone 2, zone 3, zone 4, zone 5, இந்த ஜோன் 5 ஜோன்ல இந்தியா வந்து இருக்கு. இமயமலை பகுதி வந்து ஜோன் 5ல வருது. இந்த ஜோன் 5 அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமான நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய பகுதியா வரையறுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு வந்து பார்த்தோம்னா ஜோன் 2 அண்ட் ஜோன் 3ல இருக்கு. இது குறிப்பா சென்னை வந்து ஜோன் 3ல இருக்கு. இங்க வந்து மாடரேட் அளவான நிலநடுக்கம் வந்து ஏற்படக்கூடிய பகுதியா இருக்கு. இன்னொன்று தமிழ்நாடு, சென்னை போன்ற பகுதிகளுக்கு வந்து ரிக்டர் 7.7 அளவுக்கான நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் வந்து மிக மிக குறைவு. ஸோ அதுக்கான சிறிய அளவில் ஏற்படலாம். ரிக்டர் 4, 4.5, 5 அந்த அளவில் வந்து இதுக்கு முன்னாடி ஏற்பட்டிருக்கு. ஸோ பெரிய அளவிலான நிலநடுக்கம் வந்து இங்கே ஏற்படாது. ஆனால் தாக்கம் இப்போ 2004ல சுனாமியோடைய பாதிப்பு தாக்கம் நமக்கு வந்து இருந்தது. அது வந்து இப்போ மியான்மர்ல ஏற்பட்ட அந்த சகாங் ஃபால்ட்டுக்கு பக்கத்துல இன்னொரு ஃபால்ட்டு ஜோன் இருக்கு, சுண்டோ அப்படிங்கக்கூடிய ஒரு பிளவு பகுதி இருக்கு. அந்த பிளவு பகுதியில சுமத்ரா தீவுகளில் ஏற்பட்ட நிலநடுக்கத்துடைய தாக்கம் தான் நமக்கு சுனாமி வந்து 2004ல ஏற்பட்டது. ஸோ இந்த மாதிரியான மற்ற இடத்துல ஏற்படக்கூடிய பாதிப்பு வந்து நமக்கு ஏற்படும். இந்த இடங்கள்ல பெரிய அளவிலான நிலநடுக்கம் ஏற்படும். ஆனால் இமயமலை பகுதிகளில் பெரிய அளவிலான நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் தான்.
ஓகே. ஆனா இது கெஸ் பண்ணவே முடியாது இல்லையா? இப்ப இங்க வரும், இங்க இங்க.
கண்டிப்பா கெஸ் பண்ண முடியாது. ஆமாம், இங்க இத்தனை இப்போ நம்ம புயல்லாம் வந்து கணிக்கிறோம் இல்லையா? இப்ப புயல் உருவாகும், இத்தனை மணிக்கு அது கரையை கடக்கும், இவ்வளவு வேகத்துல இந்த இடத்துல கரையை கடக்கும்ட்டு நம்ம ஒரு கணிப்பு வச்சிருக்கோம்.
ம், ம், ம்,
அந்த மாடலிங்லாம் நம்மகிட்ட இருக்கு.
ம்.
ஆனா அது இந்த மாதிரி இந்த இடத்துல இத்தனை மணிக்கு இவ்வளவு ரிக்டர் அளவுல நிலநடுக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால கணிக்க முடியாது.
நன்றி, நன்றி. நிறைய தகவலை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.
நன்றி.